Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசணும்னு விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? என் அன்பானவர்களே, ஒரு ஒரு நாளும் ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்ம தந்திருக்கிறார். If you think it is a bad day, நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த நாள் ஒரு கெட்ட நாள் நினைக்கிறீங்களா? இல்லை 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 இல்லை. ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்கிறார், it's a good day. ஏன்னு சொன்னால் சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு வாசிக்க கேட்கலாமா? சங்கீதம் ஐம்பது பதினைந்து.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
பாருங்க, ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாள் ஒரு ஆபத்துன்னு ஒரு வர மாதிரி இருக்கா, ஒரு கஷ்ட காலம்னு வருதா, ஒரு வேதனைன்னு வருதா, நீங்கள் ஆண்டவரை கூப்பிடணும். நீங்கள் மனுஷால திட்டிக்கிட்டு இவனால தான் அந்த பிரச்சனை, இவளால் தான் அந்த பிரச்சனை, உன்னால தான் இந்த பிரச்சனை, உன்னை கட்டுனதுனால தான் என் வாழ்க்கை இப்படி போச்சு இப்படின்னு சொல்கிறத நிறுத்திட்டு ஆண்டவரிடத்துல கேட்க ஆரம்பிங்க, கூப்பிட ஆரம்பிங்க. ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அதே வேதத்தில் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று எடுத்துக்கிடுங்க. Ninety one, Psalms ninety one, தொண்ணூத்தொன்று எடுத்துக்கிடுங்க. பதினாலு பதினஞ்சு வாசிங்க.
அவனிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
ஆண்டவரை உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படியாக தான் விரும்புகிறார். புரியுதுங்களா? அதனால் யாரையும் குறை சொல்லாதீங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவார். அடுத்த வசனம் பதினஞ்சு
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான்
பாருங்க. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான்,
நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
அவருக்கு பதில் கொடுப்பேன்.
ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
பாருங்களேன், ஆண்டவர் என்ன பண்ணார்? தப்பு வைத்து அப்படி விட்டுற மாட்டார், கனப்படுத்துவாரா. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை கனம் பண்ண போகிறார். என் அன்பான பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை தப்பு வைக்க போகிறார். ஆண்டவர் என்ன பண்ண போறார்? உயர்ந்த ஸ்தலத்தில் வைக்க போறார். அதனால இந்த நாள் எப்படி இருக்குமோ, இது பேட் டேயாக இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்காதீங்க. Every day is a good day because God is made for you. Amen. God made the day for you. God made this day for you. Next டேவும் God is made for you. அடுத்த நாளும் ஆண்டவர் உங்களுக்காக படைச்சிருக்கிறார். இந்த நாளும் உங்களுக்கு படைச்சிருக்கிறாரு. வரப்போகிற நாட்களையும் ஆண்டவர் உங்களுக்காக படைச்சிருக்கிறார். அப்போது படைத்த நாட்கள் எல்லாம் உங்களோட நன்மையானதுக்காக. அதனால் பேட் டேன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாம் பிளெஸட் டே தான். Hallelujah. It's a blessed day, happy day. சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிள்ளைகளை உயர்த்தி கனம் பண்ணி வைங்கப்பா. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கும்படியாய், ஆசீர்வாதமான நாளாய், சந்தோஷத்தின் நாளாய், சமாதானத்தின் நாளாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மனம் திரும்புகிற நாளாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் எதெல்லாம் செய்கிறார்களோ கையிட்டு செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். நன்மை உண்டாகட்டும், அற்புதம் செய்யும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். It's a blessed day. God bless you.
உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.